நைன்டிஸ் பரிதாபங்கள்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்த செய்தி இது. நேற்று இரவு மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் போகிற பேருந்து இரவு பத்து முப்பதுக்கு பாம்பன் பாலத்துக்கு அடுத்த அப்துல் கலாம் நிறுத்தம்ங்கிற நிறுத்தத்தில் நிற்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி மாணவி இரவு பத்தரை மணிக்கு இறங்கும்போது ஓட்டுநர் தடுத்து நிறுத்துறார். இந்த நேரத்தில் உன்னை தனியாக விட முடியாதுமா, யாராவது அழைக்க வராங்களானா, இல்லை நானே போயிடுவேங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க போல். உடனே அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு யாராவது வந்து கூட்டி போங்கன்னு சொல்லி, இல்லைனா உன்னை ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்தில் நான் இறக்கி விட்றேமான்னு சொல்லி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அவங்க சித்தப்பா வந்ததுக்கப்புறம் பொறுப்போடு அமுச்சு வச்ச அந்த ஓட்டுநர் அந்தோணிராஜ் அவர்களுக்கும் நடத்துனர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அந்த போஸ்ட் ஒன்று இருந்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த சமூகத்தில் பிறரை துன்புறுத்தக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அப்போ தான் எல்லாரும் நிம்மதியாக வாழ முடியும். யாரும் துன்பத்துக்கு உள்ளாகக்கூடாதுன்னு ஒரு மெனக்கடல் இருக்குல்ல, அது அடுத்தபடி. அதுதான் ஓட்டுநர் நடத்துனர் உங்கள் பேருக்கு நன்றி. இப்போ அதுக்கு ஒத்துழைச்ச அந்த பேருந்தில் இருந்த சக பயணிகள் எல்லாருக்கும் நன்றி. இப்படி எல்லாரும் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கே. இரவு பத்தரை மணிக்கு ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம ஊரில், பிறந்த ஊரில் தனியாக இறக்கி விட பயப்படுகிற சூழலை இந்த சமூகம் உருவாக்கியிருக்குல்ல, அதை நினச்சி யார் வெக்கப்படுறது? அதை நினச்சி எல்லாரும் வெக்கப்பட வேண்டியது இருக்குது. தைரியமாக நீ போமா அப்படின்னு இறக்கி விடுகிற ஒரு சூழல் என்னைக்கு இந்த ஊரில் உருவாகுதோ அது வரைக்கும் வெக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஓட்டுநரையும் நடத்துனரையும் போல எல்லோரும் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் பொறுப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், யார் தப்பு பண்ணுவா? இருப்பினும் இந்த பதிவை செஞ்ச நைன்டிஸ் பரிதாபங்கள் அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கும் நன்றி. ஓட்டுநர், நடத்துனர், சக பயணிகள், பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் இங்கேருந்து கிளம்பி வந்து கூட்டி போனவங்க சித்தப்பான்னு எல்லாருக்கும் நன்றி.